என்ன கவலைப்பட்டாலும் அந்த கவலை போறது இல்லை. அது நம்ம தவறு செஞ்சதுனாலயோ அல்லது நம்ம வாழ்வியல்ல ஏற்பட்ட மாற்றங்கள்னாலயோ ரொம்ப முக்கியமா நம்ம தவிர்க்க வேண்டியது கோபமும் கவலை. ஏன்னா கோவப்படுறதுனால நம்மகிட்ட உள்ள வேலைக்காரரோ நம்மகிட்ட உள்ள டிரைவரோ ஒழுங்கா வேலை பார்த்துட போறாருன்னா இல்ல. ரொம்ப ருசியா இருக்குமாமான்னு ஒரு ஸ்பூன் கையில ஊத்திருக்காரு. அவர் குடுக்குறாருன்னு வாங்கி குடிச்சிட்டு என்ன ருசியா இருக்கு, தேன் அப்படி இருக்கு, இனிப்பா இருக்கு, நல்ல சக்கரை பாகு இல்லாம இருக்கு அப்படின்னு அதை பாராட்டுவார்னு நினைச்சு அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் அவர்கிட்ட கிடைக்கும்னு கொடுத்துருக்காரு. அவர் லேசா நக்கி நக்கி குடிச்சிட்டு இயல்பா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். போய் இவருக்கு ரொம்ப வருத்தமா, என்னடா இவ்வளவு ஆசையா கொடுத்துருக்கோம், ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு நம்மளை பாராட்டுவோம்னு நினைச்சோம், வாயை திறக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டார். இந்த எண்ணம் நம்ம பிள்ளைக்கும் பதிவாயிருக்குன்னு அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என் ஒய்ஃப் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரும் ஒற்றுமையா இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அதான் ஆர்வம், ஒற்றுமையா இருக்கக்கூடாதுங்கிறத அந்த அம்மாவுடைய பதிவு. புருஷனோட அக்கா தங்கச்சி வரக்கூடாது, அதுல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு பிரிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உணர்வு அந்த அம்மாட்ட பதிவானதுனால அதுக்கு பிறந்த பிள்ளைகள் உணர்வோட பிரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த கவலையே நம்ம உணர்வுகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளுடைய இரத்தமே அது ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறம் நம்மளால் குழந்தை உண்டாகணும்னு நினைச்சா உண்டாக வேண்டிய பெண்ணுக்கு உண்டாகிற வாய்ப்பையும் நம்ம தான் தள்ளி.
அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். ஐயா, நாம வந்துட்டு இன்னைக்கு பெரும்பாலும் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தா கவலை. இந்த கவலை அப்படிங்கிறது அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னாலே வெளியே பாக்குறதுக்கு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா வந்துட்டு அதை காட்டிக்காம உள்ளுக்குள்ள வந்துட்டு வேதனையை வச்சுட்டு புழுங்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தனக்குள்ள இருக்கிற நோயை கூட அதை காட்டிக்காம ஏன் என்னால எல்லாரும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே காட்டிக்காமலே அந்த நோய் கூடவே உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்படி பலவிதமான கவலைகள். இன்னைக்கு மனுஷனுக்கு கவலைன்னு இதுதான் அப்படின்னு காரணமே சொல்ல முடியாது, அவ்வளோ கவலைகளுக்கு காரணங்கள் இருக்கு. சோ இந்த கவலைக்கு என்ன மருந்துங்க ஐயா?
கவலைப்படுவதற்குங்கிறது மருந்து நல்லா யோசிச்சு பார்த்தா என்ன கவலைப்பட்டாலும் அந்த கவலை போறது இல்லை. அது நம்ம தவறு செஞ்சதுனாலயோ அல்லது நம்ம வாழ்வியல்ல ஏற்பட்ட மாற்றங்கள்னாலயோ ரொம்ப முக்கியமா நம்ம தவிர்க்க வேண்டியது கோபமும் கவலை. ஏன்னா கோவப்படுறதுனால நம்மகிட்ட உள்ள வேலைக்காரரோ நம்மகிட்ட உள்ள டிரைவரோ ஒழுங்கா வேலை பார்த்துட போறாருன்னா இல்ல. ஆனா ஒரு போலீஸ்காரரே எடுத்துக்கிறோம் அல்லது ஒரு டிரைவரே எடுத்துக்கிருவோம். அவர் ஓட்டிக்கிட்டு போயில யாராவது குறுக்க வந்தாங்கன்னு கத்துனா மாத்திரம் சரியாயிட போதுன்னா இல்ல. ஆனால் அந்த கோவப்பட்டு பட்டு பழகிட்டோம்னா நம்ம ரிட்டையர்ட் ஆயிட்டா கூட அல்லது வேலை பார்க்கையில வீட்டுல ஒய்ஃப்ட கோவம் பையன்ட கோவம் அப்படின்னு கோவத்தையே பழகிட்டோம். அந்த உணர்வு பதிவாகி போச்சு. அதனால அந்த கோபத்தினால நன்மை எதுவும் இல்லை, கோவப்படுறதுனால கெடுதல் தான் வரப்போகுதுன்னு தெரியாம பட்டுக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி தான் கவலையுமே. நம்ம கவலைப்படுறதுனால எதுக்கு கவலைப்பட்டாலும் சரி அந்த கவலை சால்வ் ஆக போறது. நமக்கு வேலை போச்சு அப்படின்னா கவலைப்பட்டு என்ன பண்ண போறோம்? நமக்கு வீட்டுல இப்ப எனக்கு ஒய்ஃப் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இப்ப இல்ல ஒரு 10 வருஷமா ஒய்ஃப் இல்லைன்னு கவலைப்பட்டா வந்துட போறாள், வருத்தப்படலாம். ஒரு 4 நாள், 5 நாள், 10 நாள், 15 நாள், வாழ்நாள் முழுவதும் ஒய்ஃப் இல்லையே ஒய்ஃப் இல்லையேன்னு கவலைப்பட்டா அது வந்துட போறாள்ன்னா இல்லை. அந்த கவலை திருப்பி திருப்பி பதிவாயிட்டால் அந்த கவலையினால அந்த எண்ணங்கள்னால நம்ம உடம்புல உள்ள பிராணா விரயமாகுது வழியே நமக்கு ஒன்றும் பயன் இல்லை. நான் என்னுடைய அதாவது நல்லதையும் கெட்டதையும் ஒண்ணு போல ஏத்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்ங்கிறது என்னுடைய 13வது வயதில் என்னுடைய தமிழாசிரியர் எனக்கு அறிவுறுத்தின ஒரு பெரிய சயின்ஸ். நான் 13 வயசா இருக்கையில அவருக்கு ஒரு 28 வயசு இருந்திருக்கும். அவரும் இளமையானவர் தான். அவரு நேட்டிவ்ல ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்கன்னு அந்த சந்தி வந்த உடனே இது திருவண்ணாமலை பக்கத்துல அவர் நேட்டிவ், இறந்து போயிட்டாங்கன்னு தந்தி வருது. கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. தந்தியை வாங்கி பிரிச்சு படிச்சாரு. நாலாம் அடிச்சு டச்சு கட்டியில வச்சாரு. கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சாரு. கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பெறப்பட்டு போய் எங்க அப்பா தான் அவரு, நாங்க படிச்ச ஸ்கூல்ல தலைமை ஆசிரியர், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒய்ஃப் இறந்து போயிட்டாங்க சார், ஊருக்கு போறேன்னு பெறப்பட்டு போயிட்டாரு. பெறப்பட்டு போயிட்டாரு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு வந்தாரு. அப்ப நாங்கெல்லாம் ரொம்ப நிறைய நெருக்கமா தமிழ்ல அவர்கிட்ட படிச்சதுனால, இப்ப நான் பேசுற கம்பராமாயணம், மகாபாரதம், இதிகாசத்தில் உள்ள நான் சொல்ற கதை பூரா அவர்கிட்ட படிக்கிற காலத்துல மாரல் சயின்ஸ் கேட்ட ஞானம் தான். அவர் எல்லாரும் போய் உட்காருங்க, சீட்ல உட்காருங்க, டேபிள், அவர் டேபிளை சுத்தி வருத்தப்படுறோம். என்ன சார் ஒய்ஃப் இறந்து போனாங்கன்னு தந்தி வந்துச்சு, கொஞ்சம் கூட முகத்துல கவலைப்படல, ஒண்ணுமே காமிக்காம போயிட்டியே அப்படி அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொல்றோம். எங்களுடைய சிற்றறிவு, சின்ன வயசு, எல்லாரும் போய் உட்காருங்க நான் சொல்றேன் அப்படின்னு. அப்ப அவர் சொன்ன பெரிய எது என்னன்னா, அவர் ஹைஸ்கூல் படிக்கிற காலத்துல அவங்க தாய் மாமா ஒரு எண்ணெய் கடை வச்சிருந்தார் திருவண்ணாமலையில. அந்த எண்ணெய் கடையில சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே போய் இவர் உட்கார்ந்துக்கிறணுமா, அவங்க மாமா அவருடைய நண்பரோட வெளியே போய் ஒரு 1 hour அப்படியே மலையை சுத்தி ஒரு வாக்கிங் போன மாதிரி போயிட்டு வந்து 7 மணிக்கு கடையை எடுத்துக்கிடுவாராம். இது தினம் தினம் நடக்கிற வழக்கம். ஒரு நாள் இவங்க மாமா ஏதோ அவசரமா வெளியூர் போயிட்டாரு. அன்னைக்கு அந்த நண்பர் வந்திருக்காரு. இவர் சொன்னாரா, மாமா, அந்த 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 மாமாவுடைய நண்பரே மாமான்னு கூப்பிடுவார் போல, இந்த மாதிரி மாமா வெளியூர் போயிருக்காரு, இன்னைக்கு இல்ல அப்படின்னாராம். சரி, அப்ப வாக்கிங் போனோன்னு அவர் கடையில உட்கார்ந்துருக்காரு. அப்ப இவருடைய ஆர்வத்துல தேன் விற்பாங்க. என்ன கடை, தேன் விற்பாங்கன்னா, மலை தேன்னு ஒருத்தர் கொண்டு வந்தாரு, ரொம்ப ருசியா இருக்கு மாமான்னு ஒரு ஸ்பூன் கையில ஊத்திருக்காரு. அவர் குடுக்குறாருன்னு வாங்கி குடிச்சிட்டு, என்ன ருசியா இருக்கு தேன், அப்படி இருக்கு, இனிப்பா இருக்கு, நல்ல சக்கரை பாகு இல்லாம இருக்கு அப்படின்னு அதை பாராட்டுவார்னு நினைச்சு அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் அவர்கிட்ட கிடைக்கும்னு கொடுத்துருக்காரு. அவர் லேசா நக்கி நக்கி குடிச்சிட்டு இயல்பா நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். இப்ப இவருக்கு ரொம்ப வருத்தமா, என்னடா இவ்வளவு ஆசையா கொடுத்துருக்கோம், ரொம்ப பிரமாதமா இருக்குன்னு நம்மளை பாராட்டுறோம்னு நினைச்சோம், வாயை திறக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டார். அது இவருக்கு ஒரு வேதனை. இப்படியே இருக்கையில இதே மாதிரி இன்னொரு ஒரு மாசம் கழிச்சு இன்சிடென்ட், இவங்க மாமா வெளியூர் போயிருக்காரு. அன்னைக்கு அந்த நண்பர் வந்திருக்காரு மாமா. அப்ப இன்னைக்கு வெளியூர் போயிருக்காருன்னு கடையில உட்கார்ந்தாரு. இவர் போன தடவை நம்ம தேன் கொடுத்ததை பாராட்டல, இந்த தடவை கடுப்படிப்போம் அப்படின்னு ஒரு விளக்கெண்ண இருக்கிறத எடுத்து, மாமா இன்னொரு மலையில இருந்து கொண்டு வந்த தேன் அப்படின்னு ஒரு ஸ்பூன் ஊத்துனார். அவர் கொஞ்சம் கொஞ்சமா நக்கி குடிச்சிட்டு தூ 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 துப்பலியா. அப்ப அதையுமே அந்த லேஸ் லேசா நக்கி குடிச்சிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு நிறுத்திட்டாராம். அதான் அவருக்கு ஒரு பெரிய பாடம்ங்கிறாரு. தேனோட இனிப்பு சுவையும் அவர் ரசிச்சு ஆ ஊன்னு ஆடல, இந்த விளக்கெண்ணெயோட வெறுப்புணர்வையும் அவர் காமிக்கல, இதுவும் நல்லா இருக்குன்னாரு. சோ வாழ்க்கையில நடக்கிற அவ்வளவையும் நல்லது கெட்டது அவ்வளவையும் இயல்பா ஏத்துக்கணுங்கிற ஞானத்தை அந்த எங்க மாமாவோட நண்பர்கிட்ட நான் கத்துக்கிட்டேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலே. அதனால என் ஒய்ஃபு இறந்ததையும் அதனால எனக்கு வர்ற பாதிப்பையும் இயல்பா ஏத்துக்கிறாத வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்களோ இருக்கும், பாதிப்புகள் இருக்கும். அப்படி ஏத்துக்கிற பழக்கங்கன்னு எங்களுக்கு 1960 இது அன்னைக்கு எனக்கு கிடைச்ச 13 வயசுல அவருடைய அட்வைஸ் தான், வளர வளர நடக்கிற அவ்வளவையும் இயல்பா ஏத்துக்கணும். அதை விட என்னுடைய பழக்கத்துல நான் கண்டுபிடிச்சது, நடக்கிறது எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும். ஈவன் நான் இன்ஜினியரிங் காலேஜ் போயிலே நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் போகணும்னு நினைக்கிறேன், அப்பா சிவில் போடுங்கிறார். ஆனால் அன்னைக்கு சிவில்னு போடாம இருந்திருந்தால் என்னுடைய இன்ஜினியரிங் காலேஜ் வாழ்க்கையே இருந்திருக்காதுன்னு பின்னாடி தெரியும். ஆனா சிவில் சேர்ந்து மெக்கானிக்கலுக்கு மாத்திருக்கோம். அப்ளிகேஷன்ல சிவில்னு போடலைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேங்கிறது பிற்காலத்துல எனக்கு ஒரு வாய்ப்புல தெரிஞ்சது. அப்ப நடக்க போறது எல்லாம் நல்லதுக்காக நடக்குதுங்கிறத உணராத வரைக்கும் கவலை நம்மளுக்கு கவலையாவே இருக்கும். எது நடந்தாலும், அதாவது நம்மளுடைய நடக்கிறது அவ்வளவும் நமது மூளையில் பதிவான எண்ணங்களே. அதைத்தான் நம்ம புரியல. நம்ம ஒரு சின்ன உதாரணம் வேணா சொல்றேன். நம்ம மருமகளையோ நம்ம உறவினர்களையோ அல்லது நெருங்க நம்ம படுத்தணும்னு நினைச்சா இந்த படுத்தணுங்கிற சந்தோஷம் இருக்குல்ல, அது நம்மளோட பதிவாயிடுச்சுன்னா அந்த உணர்வுகளே நம்மளை படுத்துதுங்கிறது யாரும் புரியல. நல்லா புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒண்ணு. இப்ப இன்னொரு எக்ஸாம்பிளே சொல்றேன். என்னோட வாழ்வில என்னோட மாமியாருக்கு தன்னுடைய குழந்தைகளை தவிர தன்னுடைய ஹஸ்பண்டோட அக்கா தங்கச்சி அதுக்கெல்லாம் வரவிடாம இருக்கிறதுக்கு ரொம்ப டிப்ளமேட்டிக்கா என்ன தப்பு பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சுயநலம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அம்மாவுக்கு என்னன்னா யாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, இதான் அந்த அம்மாவுக்கு. இந்த எண்ணம் நம்ம பிள்ளைக்கும் பதிவாயிருக்கும்னு அந்த அம்மாவுக்கு இறந்ததுக்கு அப்புறம் என் ஒய்ஃப் கூட பிறந்த அக்கா தங்கச்சி யாரும் ஒற்றுமையா இல்லை. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அதான் ஆர்வம், ஒற்றுமையா இருக்கக்கூடாதுங்கிறத அந்த அம்மாவுடைய பதிவு. புருஷனோட அக்கா தங்கச்சி வரக்கூடாது, அதுல என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ஒரு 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 அதுக்கு ஒரு புது கதையை ஜோடிச்சு பிரிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உணர்வு அந்த அம்மாட்ட பதிவானதுனால அதுக்கு பிறந்த உலகில் உணர்வோட பிரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப இந்த தப்பு யாரு செஞ்சா? கடவுள் செய்யல, நம்ம ஆன்மால பதிவாயிருக்கு. அதாவது மனிதனுடைய மூளை முன்னாடி சொன்னா நீங்க அவன்ல நான் ஒருக்கா சொல்றேன். வலது மூளை இன்ட்யூட்டிவ் பிரெயின், இடது மூளை அனலிட்டிக்கல் பிரெயின். கணக்கு போடுற வேலையை பார்க்கும், அது ஆன்மீகத்தை பண்ணும். இப்ப நான் எதை பேசுறேன், எதை பார்க்கிறேன், எதை செய்யறேன், அது அவ்வளவும் இடது மூலையில நடக்குது. அந்த இடது மூலையில நடந்ததை அன்னைக்கே மறந்துட்டு போயிட்டால் பிரச்சனை இல்லை. அதே வேலையை திருப்பி திருப்பி செய்யல, இடது மூளை நினைச்சதை வலது மூலையில பதிவு பண்ணி அந்த வாழ்க்கை தான் நமக்கு நடக்கும். புரியுதா? எல்லாத்துலயுமே இப்ப ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கு. இப்ப நானு இன்னொரு கதை ஒண்ணு இப்ப சொல்றேன் கேளுங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுல நம்ம செஞ்சதுதாங்கிறதுக்காக நம்ம எனர்ஜி தான் சார். ஒரு சாமியாருடைய ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணேன், பெங்களூர்ல உள்ள சாமியார். அவர்கிட்ட ஒருத்தர் தன்னுடைய கஷ்டங்களுக்காக உள்ள காரணத்தை எல்லாம் கேட்கிறார். அப்ப அந்த சாமியார் புரியுறதுக்காக ஒரு கதை சொன்னார். என்ன கதை சொன்னார்னா, ஒரு உலக அழகியை சொல்லி, அவ பேரை சொல்லி, அந்த அம்மா தான் அழகி, யாருக்கெல்லாம் அழகி அப்படின்னு கேட்டார். அம்மா பேரை சொல்லிட்டு அந்த அம்மா அழகி, யாருக்கெல்லாம் அழகின்னு கேட்டார். அப்ப ஒவ்வொரு தடவை கேள்வி கேட்கல ஒரு ஆள் இருந்துச்சு, 15 வயசு பையனுக்கு அழகின்னு. அது எங் பையங்க விடலை பருவத்துல இருக்கவனுக்கு அழகி அப்படின்னு. அப்ப அந்த சாமியாரு அவரை பார்த்து கேட்டாரு, ஏன் அந்த அழகிய உங்களுக்கு பார்த்தா அழகா இருக்காதா? உலக அழகி தானே, நீங்க 60 வயசா நல்லா அழகியா தெரியாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டார். எல்லாரும் சிரிச்சிட்டோம். அதுக்கு அடுத்த வார்த்தை அந்த சாமியார் சொன்னதுதான் ரொம்ப ஈர்க்கப்பட்ட விஷயம். அந்த உலக அழகிய பார்த்தா நான் பார்த்தாலும் அழகிதாங்க, சாமியார் இருக்கிறதுனால அழகா தெரியாதா, இல்ல அழகி இல்லைன்னு சொல்லணுமா? நான் பார்த்தோன்னு என்ன நினைப்பேன்னா, ஆண்டவன் அவளை ரொம்ப அம்சமா படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மறந்துட்டு போயிடுவேன். நீங்க இவ கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஏங்கிக்கிட்டே இருப்பிய. இதுதான் எனர்ஜி லாஸ். அதே மாதிரிதான் கவலையும். நீங்க எதையெல்லாம் நினைச்சு நினைச்சு கவலைப்படுறீங்களோ அது நம்மளோட பதிவாகி அந்த கவலையே நம்ம வாழ்க்கையே நடத்திக்கிட்டு, அந்த கவலையிட்டு பயன் இல்லைன்னு நம்ம யாரும் புரியல. இப்ப எனக்கு மகளுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்குவோம். நான் கவலைப்பட்டா மாத்திரம் குழந்தை வந்துட போகுது, அது அவளுடைய இது. ஆனா இன்னும் கொஞ்சம் ஆழமான கருத்தா போனா, நம்ம மகளுக்கு குழந்தை இல்லையேன்னு நம்ம கவலைப்படப்பட அந்த கவலையே நம்ம உணர்வுகளை எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்மளுடைய இறைத்தன்மை அது ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறம் நம்மளால் குழந்தை உண்டாகணும்னு நினைச்சா உண்டாக வேண்டிய பெண்ணுக்கு உண்டாகிற வாய்ப்பையும் நம்ம தான் தள்ளி. அதே மாதிரிதான் நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா அந்த கவலையே நம்ம உடம்புல உள்ள அருளை, இறை ஆற்றலை ட்ரெயின் பண்ணிடுது. என்னங்களே, இனிமேல் அந்த உணர்வுகள் நல்லா இல்லாம நம்ம பொண்ணை நம்ம கிடைக்க போகுதுன்னா கிடைக்கல. சோ உண்மை என்னன்னா, இந்த கவலைப்பட்டு பட்டு நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகல, நம்ம பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு நினைக்கிற நம்ம இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறதே நம்ம உணர்வுகள் தான். அதை இயல்பா பார்த்துதான் தானா நடக்கும், அதுவா நடக்கும், நல்லாவே நடக்கும். வேதாத்திரி மகர்ஷி சொல்லக்கூடிய மிகப்பெரிய சயின்ஸுக்கு அர்த்தம் என்னன்னா, தியானம் பண்ணுபவர்கள் நினைப்பதெல்லாம் நடக்குங்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, தியானம் பண்ண பண்ணி நமக்குள்ள அருள் ஆற்றலை அதிகமாக்கிட்டா நம்ம பார்த்து பையனுக்கு கல்யாணம்னு நினைச்சா நடக்கும், நம்ம பார்த்து நம்ம நண்பர்கள் இதா நடக்கும்னு நினைச்சா. நான் வேதாத்திரி மகர்ஷி சொன்ன சயின்ஸ தியானங்கள் ஆரம்பிக்கிற காலத்துக்கு முன்னாடியே அவருடைய பேச்சுகள் எல்லாம் கேட்டதுல நான் உணர்ந்த ஒரு பெரிய சயின்ஸ் என்னன்னா, நான் தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்ப கோயம்புத்தூர்ல என்னுடைய பையன் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவரை பார்க்க பிறப்பு போறேன். பையனை மாசத்துக்கு ஒரு தடவை பையனுக்கு காசு கொடுக்க, வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கானே அந்த செப்பரேஷன் ஒரு கவலையை கொடுக்காம இருக்க மாசம் ஒருக்கா பிள்ளைய பார்க்க எல்லாரும் போற மாதிரி போறோம். அப்ப கோயம்புத்தூர்ல ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி வச்சிருக்கவருடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சு, அந்த பையனுக்கே அவரை வச்சு ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். இப்ப என்ன யோசிக்கிறேன்னா, அன்னைக்கு செல்போன் இல்லாத காலம், அவருடைய போன் நம்பர் அவருடைய அட்ரஸ் எல்லாம் ஒரு டைரியில இருக்கு. போன் நம்பர்ல அட்ரஸ் டைரியில இருக்கு. அடடா, அந்த அட்ரஸ் எடுத்துட்டு வந்திருந்தா இன்னைக்கு அவரை பார்த்து பேசி இருக்கலாமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான் என் நினைப்பேன். காலையில ஒரு 4, 4:30க்கெல்லாம் பஸ் போயிடும் கோயம்புத்தூருக்கு. 5 மணிக்கு மேலதான் பஸ் ஆரம்பிக்கும். 5 மணிக்கு மேல பரப்பிட்டு போனாதான் இந்த பிள்ளையெல்லாம் கோயம்புத்தூர் குளிருக்கு 6 மணிக்கு மேல எந்திரிக்கும். அதனால அந்த வெளியூர்ல இருந்து வந்த பஸ்ல இருந்து இறங்கி லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல போய் உட்கார்ந்து, நானு அவருடைய அட்ரஸ் இல்லையே நினைக்கிறேன். 5 மணிக்கே அவர் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நடந்து வர, யாருடைய அட்ரஸ் வேணும்னு தேடணும், என்னுடைய எண்ணம் அவரை பார்க்கணும். இது 1997ல பையன் கல்லூரியில படிக்கல நடந்த விஷயம். சோ நீங்க என்னத்தை நினைக்கிறீங்களோ அதை உங்கள் இரையாற்றல் ஈர்க்கும் அப்படிங்கிற சயின்ஸ வேதாத்திரி மகர்ஷி அவ்வளவு அருமையான வார்த்தை, தியானம் பண்ணுபவன் நினைப்பதெல்லாம் நடக்கும்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அது பெரிய சயின்ஸ், அதை புரிஞ்சுக்கல நம்ம. அப்ப நம்ம கவலைப்பட்டு பட்டு நம்ம இரையாற்றலை, நம்மகிட்ட உள்ள ஆக்சிஜன் தான், கவலைப்பட்டு பட்டு பட்டு நம்ம உடம்புல ஆக்சிஜன் இல்லைன்னால் நம்ம பிசாசு பிசாசு நடக்கிறதெல்லாம் நினைக்கிறதெல்லாம் நடக்காது. நம்ம அந்த கவலையில விட்டுட்டு இயல்பா வாழ்ந்திருந்தால், கவலையினால விரயமான பிராணவாயு இல்லைன்னா நம்ம கோடீஸ்வரன் ஆக வேண்டாம். அதையுமே அவர் வார்த்தையில சொல்லியிருக்காரு. அப்ப தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தா கோடீஸ்வரன் ஆயிடலாமா அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்போம். அதையுமே வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அருமையான வார்த்தையில என்ன சொல்லியிருக்காருன்னா, தியானம் பண்ணுபவன் நினைப்பதெல்லாம் நடக்கும் என்றாலும் தியானம் பண்ண ஆரம்பிச்சவன் நடக்கிறத மட்டும்தான் நினைப்பான், கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்க மாட்டான். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். நல்ல எண்ணங்களோட வந்துட்டா நல்லதுதான் நடப்போம்னு ராவணனை பார்த்து அவளுடைய தங்கை சூர்பனகை ஒரு வார்த்தை கேட்கிறான். நீதான் சீதையை கடத்திட்டு வந்தியா, அவளை மனைவியா ஏத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறியே, அவதான் மாட்டேங்கிறாளே, உன்னாலதான் ராமனா உருவார முடியும்ல, ராம மாதிரி போனீங்கன்னா நம்ம புருஷன் நினைச்சு உங்ககிட்ட நெருங்கி வந்துருவாள்ல அப்படின்னு சொல்றா. அப்ப ராவணன் சொன்ன வார்த்தை அப்படியே செஞ்சு பார்த்தனே, நல்ல உணர்வு ராமனுடைய அவதாரம் எடுக்கவும் ராமனுடைய உணர்வு எனக்குள்ள வந்தோடனே இந்த தப்பான வழிக்கு போக வழிகாமிக்க மாட்டேங்குது. அப்ப என்ன உணர்வுகள் எடுக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கைங்கிறதுக்கு இதான். ராமன் மாதிரி ராவணன் ஆனதுக்கு அப்புறம், ராமனுடைய தன்மை பெற்றதுக்கு அப்புறம் ஏகபத்தினி விரதன ஆயிட்டானே ஒழிய போக மனசு வர மாட்டேங்குது. அப்ப நமது எண்ணங்கள் கவலைப்பட்டு பட்டு பிராணா போயிட்டோம்னா நாம் சைத்தான் அல்லது மூதேவி. மூதேவி நினைக்கிறதெல்லாம் நடக்கிறது, சீதேவி நினைக்கிறதெல்லாம் நடக்கும், பரிசுத்தாவே நினைக்கிறதா நடக்கும்.
ஐயா, சிலர் வந்துட்டு இந்த கவலை வந்துருச்சு அப்படின்னால அடுத்தவங்க விஷயத்துல போய் தலையிடுவாங்க.
நீங்க
அத மறைக்கணுன்றதுக்காக, தான் இருக்கேன் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காகவும் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, இல்லைன்னா வலுக்கட்டாயமா போயிட்டு நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு சொல்றது, இதே போல கொஞ்சம் தற்பெருமையா பேசிக்கிற மாதிரி நடிக்கிறது கூட உண்டு இல்லைங்களா?
ஆமா வந்துரும். ஆமா, அதாவது ஒரு கெட்டது இன்னும் ரெண்டு கெட்டதை கூட்டுக்கணும்.
இல்ல.
ஒரு பொய் சொல்லிட்டோம்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு அடுத்த பொய் சொல்லாரு, அடுத்த பொய் சொல்லாரு. அது அப்படி இல்லைன்னு ஒரு ஆள் அப்டேட் பண்ணா அத அந்த ஆளு மட்டும்தான் இருக்கு, கோபப்பட ஆரம்பிப்போம். இப்படி ஒண்ணுன்னா வருது. ஒரு தவறு, அதுல ரெண்டு முக்கியமானது கவலையும் கோபமும் ரொம்ப முக்கியம். அது ரெண்டு தான். அது ரெண்டையும் தவிர்த்துட்டோம்னாலே மித்த வைசஸ் எல்லாம் நம்மளை விட்டு போயிருங்கிறது யாருக்கும் தெரியல. இந்த பிராண நஷ்டத்தை இந்த ரெண்டும் கொண்டு வந்துருச்சுன்னா நாம் உருவத்தில் எவ்வளவு நிறமா இருந்தாலும் எவ்வளவு உள்ளத்தில் பிராண நஷ்டத்தோடு உள்ள அரக்கனா வாழ், அதே நம்ம வாழ்வியல கெடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால கவலையினால ஒரு பயன் இல்லைங்கிறத ரொம்ப ஆழமா எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. நடக்க போறது எதுவும்
இன்னும் சிலர் கூட ஐயா இதனால குடிப்பழக்கத்துக்கு, புகைப்பிடிக்கிறது, இதே போல கெட்ட பழக்கங்களுக்கு கூட போயிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஒரு கெட்ட பழக்கம் வந்துட்டால் அந்த கெட்ட பழக்கம், இப்ப என்கிட்ட வேலை பார்த்ததுல ஒரு அம்மாவுக்கு எல்லாரையும் தனிமைப்படுத்தி நம்ம பாப்புலர் ஆயிட்டா நம்ம இங்க எவ்வளவு வேணாலும் ரூபாய் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆளையா குறை சொல்லி ஒவ்வொரு ஆளையா நிறுத்த அவ எடுத்துட்டான்னு சொல்லுது. இதை நான் நோட் பண்ணிக்கிட்டே இருந்து பார்த்து அந்த அம்மா தான் பண்ணுதுன்னு தெரிஞ்சு அந்த அம்மா இப்ப வேலையை விட்டு நிறுத்திட்டேன். அந்த அம்மா திருடுறதுக்காக வந்து அந்த அம்மாவுடைய தகுதிக்கு மீறி சம்பளத்தை வாங்கியோம். இன்னைக்கு மதுரையில 500 ரூபாய் சம்பளம் சாதாரணமா கிடையாது ஒரு நாளைக்கு. இந்த அம்மாவுக்கு கூடவே கொடுத்தும் இந்த கோல் மூட்டுறதை ஆரம்பிச்சு அதை சண்டையா வளர்த்து அதுக்கு இங்க இல்லாத புரணி பேசுறதுன்னு ஆரம்பிச்சு. அதாவது ஒரு பொண்ணு கல்யாணத்துக்கு ரூபாய் என்கிட்ட கடன் கேட்கும், 2 லட்சம் ரூபாய் கேட்கும்னு சம்பந்தம் இல்லாது அந்த பொம்பளையை கிளப்பி விட்டு அது இந்த அம்மா சொல்லுச்சுன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, இந்த அம்மா வயசான அம்மா, என்னைய போய் கடன் கேட்கிறேன் கடன் கேட்க போறேன்னு கோல் மூட்டி விட்டியான்னு அந்த பொம்பளைய கோண வலிச்சு, கோண வலிச்சதுனால அந்த அம்மாவுடைய மக எங்க அம்மாவை எப்படி நீ கோண வலிக்கலாம்னு அடிச்சு இங்க ஒரு சண்டையே நடந்துருச்சு. அந்த அம்மாவுடைய இயல்பை விட்டிருந்தாலே அந்த அம்மா என்ன வாழ்ந்துகிட்டு இருக்குங்க என்கிட்ட பாருங்க. கோல் மூட்டி எல்லாரையும் அனுப்பணும் அனுப்பணும் அனுப்பணும்னு நினைச்சு ஒரு நாள் அந்த அம்மா வெளியே போயிடுச்சு. அந்த அம்மா மாட்டிக்கிட்டு எத்தனை பேரை வெளியே திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேரை என்னென்ன பொய் சொல்லி இருக்குன்னா அந்த அம்மா. ஆனா இது பொய் சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு இன்னொரு பொண்ணு ஒரு இன்ஜினியர் வேலை பார்க்குது, அதை திருடி அவ திருடுறாங்குது. இன்னொரு ஆளை வெளியேற்றுறதுக்கு ஒரு சாமியார் அம்மா வேற்று மதத்தவர்கள்லாம் வேலையை நிறுத்துங்குது. இப்படியே அத தன்னுடைய தவறை நிலைநாட்ட ஒவ்வொரு பொய்யா சொல்லி இன்னைக்கு அசிங்கப்பட்டு போய் வெளியே போய் நிற்கும்.